Hi friends, welcome to my style cooking channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா ஜவ்வரிசி தேங்காய் பால் கொழுக்கட்டை எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். உடம்பு சூட்டை குறைக்கிறதுக்கும் வெயிட் கெயின் பண்ணுறதுக்கும் இந்த ரெசிபி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே எல்லாருமே லைக் பண்ணி சாப்பிடக்கூடிய ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இந்த வீடியோவில் சொல்லியிருக்க போலவே நீங்களும் இந்த ஜவ்வரிசி தேங்காய் பால் கொழுக்கட்டை செஞ்சு பாருங்கள். பர்ஃபெக்டாக வரும், கொஞ்சம் கூட சொதப்பவே சொதப்பாது. இந்த மாதிரி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னா my style cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு சின்ன லைக் கொடுத்துருங்க. வாங்க இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு மாவு ஜவ்வரிசி சேர்த்துட்டு இப்போது இந்த ஜவ்வரிசி கூட தண்ணி சேர்த்து ஒரு டைம் இந்த மாதிரி நல்லா அலசிட்டு இந்த தண்ணியை வடிகட்டிக்கோங்க. இந்த மாதிரி ஜவ்வரிசியை கழுவுறதால அதில் மண் தூசி ஏதாவது இருந்துச்சுன்னா அதெல்லாம் ரிமூவ் ஆகிடும். இப்போ இந்த ஜவ்வரிசியில் நல்ல சூடான தண்ணி ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு ஸ்பூனால் ஒரு டைம் கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் பாருங்கள், ஜவ்வரிசியும் தண்ணியும் ஒரே அளவாக இருக்குதுல்ல, இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ இந்த ஜவ்வரிசியை மூடி போட்டு மூடிட்டு கரெக்டாக ஒரு மணி நேரத்துக்கு இதை ஊற வச்சுக்கலாம். இந்த ஜவ்வரிசி ஊறுற கேப்பில் இதுக்குள்ளே வைக்கிறதுக்கு பூரணம், அதுக்கப்புறம் தேங்காய் பால்லாம் ரெடி பண்ணிக்கலாம். பூரணம் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி கப் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு கட் பண்ண தேங்காய் சேர்த்துக்கோங்க. வாசனைக்காக இது கூட 4 ஏலக்காய் சேர்த்துட்டு தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்காம இந்த மாதிரி ஃபைனாக அரைச்சிக்கோங்க. தேங்காவை அரைச்சதுக்கப்புறமா இதை அப்படியே ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். அடுத்தது ஒரு 1/4 கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கோங்க. இந்த சர்க்கரையை அரைச்ச தேங்காய் இருக்கு இல்லையா, அது கூட சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வெள்ளை சர்க்கரை தான் சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரை அப்படின்னா வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் கூட சர்க்கரையை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டோம் அப்படின்னா பூரணம் ரெடி ஆகிடும். இப்போது இதிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தேங்காவை எடுத்து சின்ன சின்ன பால்ஸ் ஷேப்பில் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஜவ்வரிசியை எந்த கப்பில் மெஷர் பண்ணுறோமோ அதே கப்பாலேயே மற்ற இன்க்ரீடியண்ட்டையும் மெஷர் பண்ணிக்கோங்க. அப்போது வந்துட்டு அளவுகள் எல்லாமே கரெக்டாக இருக்கும். பூரணத்தை உருண்டைகள்லாம் பிடிச்சி வச்சதுக்கப்புறமா நம்ம தேங்காய் பால் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி கப் எடுத்துக்கோங்க. அதில் 1/2 கப் அளவுக்கு கட் பண்ண தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காவோட பின்னாடி இருக்கும்ல கருப்பு கலரில் தோல், அதை ரிமூவ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போது வந்துட்டு தேங்காய் பால் ஒயிட்டாக இருக்கும். அடுத்து இதில் வாசனைக்காக 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. அரைச்சதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு பவுல் மேலே ஜூஸ் ஃபில்டர் வச்சுட்டு அதில் அரைச்ச தேங்காவை சேர்த்துட்டு இந்த மாதிரி கையெல்லாம் அழுத்தி விட்டு தேங்காய் பாலை புழிஞ்சு எடுத்துக்கலாம். தேங்காய் பாலை புழிஞ்சு எடுத்ததுக்கப்புறம் அந்த தேங்காய் சக்கரை இருக்குதுல்ல, அது மிக்சி கப்பில் ஆட் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிட்டு திரும்பவும் அதை ஜூஸ் ஃபில்டரில் ஊற்றி வடிகட்டி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், தேங்காய் பால் ரெடி பண்ணியாச்சு. இப்போது இதில் ஸ்வீட் டேஸ்ட்டுக்காக 3 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி வெள்ளை சர்க்கரை யூஸ் பண்ணியிருக்கேன் இல்லையா, அதுக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரை வெல்லம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம ஊற வச்ச ஜவ்வரிசி இருக்குல்ல, அதை ஓப்பன் பண்ணி பாருங்கள். தண்ணி எல்லாத்தையுமே இந்த ஜவ்வரிசி அப்சர்வ் பண்ணிவிட்டு நல்லா ஊறி வந்திருக்கும். நம்ம ஒரு ஜவ்வரிசி எடுத்து இந்த மாதிரி நசுக்கி பார்த்தோம் அப்படின்னா நல்லா சாஃப்டாக நசுங்கும். வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். இந்த அளவுக்கு ஜவ்வரிசியை நல்லா ஊற வச்சதுக்கு அப்புறமா இதில் வந்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்துக்கிட்ட உப்பு எல்லா ஜவ்வரிசிலையுமே மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கையெல்லாம் அழுத்தி விட்டு பசைஞ்சிக்கோங்க. ஜவ்வரிசியை நல்லா அழுத்தி பசைஞ்சு விட்டதுக்கு அப்புறமா இப்போ கையில் கொஞ்சமாக வந்து தண்ணி அப்ளை பண்ணிவிட்டு நம்ம பசைஞ்சு வச்ச ஜவ்வரிசிலேருந்து கொஞ்சமாக ஜவ்வரிசி எடுத்து இந்த மாதிரி உருண்டை ஷேப்பில் ஃபஸ்ட்டு உருட்டிக்கோங்க. அடுத்து இன்னொரு கையிலையுமே தண்ணி அப்ளை பண்ணிவிட்டு நம்ம உருண்டை உருட்டி வச்சுருக்கோம்ல ஜவ்வரிசி, அதை வந்துட்டு இந்த கை மேலே வச்சுட்டு இந்த மாதிரி தட்டையான ஷேப்க்கு தட்டி விடுங்க. ஜவ்வரிசி மாவை தட்டி விடும்போது கையில் ஒட்டுச்சு அப்படின்னா கையில் கொஞ்சமாக தண்ணி அப்ளை பண்ணிவிட்டு தட்டி விடுங்க. அப்போ கையில் ஒட்டாமல் இருக்கும், தட்டுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா அகலமாக தட்டி விட்டதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பூரணம் இருக்குல்ல, அதை வந்துட்டு இந்த ஜவ்வரிசி மாவுக்கு நடுவில் வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. வீடியோவில் பார்க்குறீங்கள, இதே மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணும்போது அங்கங்கே சின்ன சின்னதாக ஏதாவது வந்து கேப் தெரிஞ்சுது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஜவ்வரிசி மாவுக்குள்ளே பூரணத்தை வச்சு க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி வந்து உருண்டை பிடிக்கும்போது அந்த கேப் எல்லாமே வந்து க்ளோஸ் ஆகிடும். பாருங்கள், இந்த மாதிரி அழகாக வந்து உள்ளே பூர்ணம் வச்சதுக்கப்புறம் திரும்ப ஒரு டைம் இந்த மாதிரி உருண்டை ஷேப்க்கு பிடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி உருண்டை ஷேப்பில் திரும்ப பிடிக்கும்போது ஏதாவது கேப் இருந்துச்சு அப்படின்னா அது தானாகவே க்ளோஸ் ஆகிடும். இப்போது இதே மாதிரி மீதம் இருக்கிற எல்லா ஜவ்வரிசியுமே தட்டை ஷேப்பில் தட்டிட்டு நடுவில் பூரணம் வச்சு அதை உருண்டை ஷேப்க்கு ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. கொழுக்கட்டை ஷேப்க்கு பிடிச்சதுக்கு அப்புறமா இப்போது வந்துட்டு இதை வேக வைக்கிறதுக்காக ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு இட்லி பிளேட்டில் ஈரமான ஒரு கிளாத் போட்டுட்டு அதில் வந்துட்டு இந்த ஜவ்வரிசி உருண்டையை வச்சுக்கோங்க. ஜவ்வரிசி உருண்டையை குக் பண்ணுறதுக்காக பாத்திரத்தில் வைக்கிறோம்ல, அப்போ வந்துட்டு இந்த அளவுக்கு நல்லா கேப் விட்டு எடை எடைய வைங்க. ஏன்னா இது வெந்து வரும்போது கொஞ்சம் சைஸ் வந்து பெருசாகும், அதுக்காக தான். இப்போது இந்த இட்லி பாத்திரத்தை மூடி போட்டு மூடிட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு 5 நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கலாம். 5 நிமிஷம் ஆனதுக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பாருங்கள், javvarisi kozhukkattai சூப்பராக ரெடியாக இருக்கும். javvarisi கொழுக்கட்டையில் கொஞ்சம் கூட விரிசலே இல்லாமல் சூப்பராக குக் ஆகி வந்திருக்கு பாருங்கள். அரிசி மாவில் செய்கிற கொழுக்கட்டையில் நம்ம ஏதாவது மிஸ்டேக் பண்ணிட்டோம் அப்படின்னா விரிசல் வரும். ஆனால் javvarisi கொழுக்கட்டையில் அந்த பிரச்சனை வரவே வராது. ஃபஸ்ட்டு வேக வச்ச கொழுக்கட்டையை எடுத்து பிளேட்டில் வச்சுட்டு செகண்ட் பேட்ச் கொழுக்கட்டையும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. javvarisi உருண்டைகளை வேக வச்சு எடுத்ததுக்கு அப்புறமா நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த javvarisi kozhukkattai சாப்பிட்றதுக்கும் பார்க்கறதுக்கும் அப்படியே ஜெல்லி போலவே இருக்கும். ஒரு டைம் நீங்கள் இந்த javvarisi கொழுக்கட்டையை டேஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அரிசி மாவில் கொழுக்கட்டை செய்யவே மாட்டீங்க. ஜவ்வரிசியை யூஸ் பண்ணி தான் கொழுக்கட்டை செய்வீங்க. அந்த அளவுக்கு செய்யறது ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன் இந்த ஜவ்வரிசி தேங்காய் பால் கொழுக்கட்டை ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணுறேங்க. இந்த மாதிரி இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ்க்கு my style cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் சூப்பரான ரெசிபியோட நாளைக்கு மதியம் 3 மணிக்கு மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.